இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஆமாங்க, இந்த வரிகளுக்கு மிகவும் பொருத்தமானவர் நம் அனைவருடைய நண்பர் திரு விசு அவர். இயக்குனர் விசு அவருடைய 81வது பிறந்த நாள் இன்னைக்கு. இந்த நாளில் டெல்லியில் நடந்த ஒரு அரட்டை அரங்க நிகழ்வை பற்றி உங்களோட நினைவு கூற விரும்புகிறேன். அதாவது ஒரு மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதனுடைய வடிவத்தை பதிவை உங்களுக்காக நாங்கள் இப்போ ஷேர் பண்ணுறோம். என்னுடைய அருமையான நண்பர், 50 ஆண்டுகால நண்பர். ஆகவே எனக்கு இன்னும் சற்று அதிகமான வருத்தமும் துக்கமும் இருக்கிறது. இறைவனரால் அவர் குடும்பம் அனைவரும் நலமோடு வாழ அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். நன்றிகள். வாசு.
உலக மக்களின் அமைதிக்காகவும் மத ஒற்றுமைக்காகவும் தமிழ்நாட்டின் தென்காசி பகுதியிலிருந்து கடந்த 9/3/2003 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு முதியவர் சைக்கிளில் கிளம்பி இன்று டெல்லி வந்து சேர்ந்திருக்கிறார். அவர் நமது நாட்டு ஜனாதிபதி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறவும் உள்ளார். அந்த சகோதரர் ஜனாப் எஸ் நாகூர் மீரான் அவர்களை வேத பாடசாலை நடத்தும் இந்த அரட்டை அரங்கத்தில் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை கொள்கிறேன்.
Very good.
என்னைக்கு சைக்கிள்ல இருந்து கிளம்பினீங்க தென்காசியில?
இன்னைக்கு 9 மார்ச் 9 கிளம்புனேன்.
மார்ச்.
கிளம்பி நாக்பூர் எல்லா பல காடுகளையும் கடந்து கொண்டு எல்லாம் அங்கே வந்து ரொம்ப சிரமப்பட்டு வந்து சேர்ந்தேன். அது எல்லா மதமும் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், மனித நேயமாக வாழணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் வந்து 3500 கிலோமீட்டர்,
இருங்க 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 இருங்க. எவ்வளவு கிலோமீட்டர் கடந்து வந்து?
3500 கிலோமீட்டர்
சரி, இப்போ நீங்க ராஷ்டிரபதி அவர்களை என்னைக்கு சந்திக்கிறதா இருக்கீங்க?
அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அநேகமாக கூடிய சீக்கிரம் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அது நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவரை சந்திச்சுட்டு அப்புறம் என்ன சார் பண்ண போறீங்க?
சந்திச்சுட்டு திருப்பி ஊருக்கு போகிறேன்.
ஊருக்கு போறச்ச எப்படி போறீங்க?
ட்ரெயினில் வண்டியை போட்டு நானும் ட்ரெயினில் போகலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
உங்க வயசு எவ்வளவு சார்?
55.
தென்காசியில் என்ன பிஸ்னஸ் பண்றீங்க?
டெய்லர், தையல் வேலை செய்கிறேன். டெய்லர் வேலை.
உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் உங்கள் பகுதியை சார்ந்த அனைவருக்கும் அரட்டை அரங்கம் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
நீங்க எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து என் இவ்வளவு மக்கள் மத்தியில சந்திக்க வச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நல்லது, நல்லது. அவர் கையெழுத்து போட சொன்னாரு. உடனே கையெழுத்துல ஒரு வாசகம் கேட்டாரு. என் மனசுக்கு உடனே தோணின வாசகத்தை எழுதியிருக்கிறேன். ஓம் அல்லான்னு எழுதியிருக்கிறேன்.
ஓம் அல்லா. சீதாராமன் அவர்கள்.
நீங்க அவர் ஒரு ஷால் போத்தி இவரை கௌரவிக்கிறார். கௌரவிங்க சார்.
மத நல்லிணக்கத்துக்காக இவ்வளவு தூரம் ஒரு இன்னொரு மதத்தார் பண்ணும்பொழுது நான் இந்து மதத்தில் வேத தர்மத்தையே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் அவரை கௌரவிச்சாதான் நம்ம மத நல்லிணக்கம் நன்னா இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.